ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம ரொம்பவே சுவையான சிக்கன் கிரேவி எப்படி செய்யணும்னு தான் பார்க்க போகிறோம். இந்த கிரேவி வந்து எல்லா விதமான டிஷ்ஷுக்குமே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், எப்படி செய்யணும்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இதுக்கு வந்து நான் 2 வெங்காயம் எடுத்திருக்கேன். அப்புறம் ஸ்ப்ரிங் ஆனியன்ஸ் கொஞ்சம் எடுத்திருக்கேன். அப்புறமேட்டு ஒரு கடாயில் வந்து கீ வந்து 3 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணதுக்கு அப்புறமேட்டு இந்த வெங்காயமும் இந்த ஸ்ப்ரிங் ஆனியன்ஸும் சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விடலாம். நல்லா வதங்கினதுக்கு அப்புறமேட்டு 1 ஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விடலாம். அதுவும் நல்லா வதங்கினதுக்கப்புறமேட்டு 2 பெரிய தக்காளியை வந்து மிக்சியில் வந்து கிரைண்ட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறமேட்டு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து சிக்கன் மசாலா பவுடர் வந்து 1 ஸ்பூன் போல் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறமேட்டு 3/4 ஸ்பூன் போல் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். அரை ஸ்பூன் போல் தனியா பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கலாம். பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா சிம்மில் வச்சு கொதிக்க விடலாம். இப்போ வந்து கொஞ்சமாக வந்து சோம்பு பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். அரை ஸ்பூன் போல் சோம்பு பவுடர் ஆட் பண்ணுறேன். அப்புறமேட்டு 2 ஸ்பூன் போல் தயிர் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் அரை கிலோ சிக்கன் வந்து இதில் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா அந்த மசாலாலே கோட்டார மாதிரி நல்லா வதக்கி விடுங்க. இப்போ பாருங்கள், அதுலேயே எண்ணெய் தெரிஞ்சு வருது. அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இது மாதிரி வந்ததுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜார்லாம் கழுவி இந்த தண்ணியை வந்து இதில் ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா கொதிக்கிட்டோம். ரொம்ப சூப்பரான கிரேவி வந்து தயாராகிடுச்சு. இப்போ நல்லா கொதிச்சதுக்கப்புறமேட்டு எண்ணெய் நல்லா கசிஞ்சு வெளியில் வந்ததுக்கப்புறமேட்டு நீங்கள் ஆஃப் பண்ணிக்கோங்க. இது வந்து பூரி, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் ஸ்ப்ரிங் ஆனியன்ஸ்லாம் நம்ம ஆட் பண்ணனால ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்து உங்கள் ஃபீட்பேக் எனக்கு மறக்காமல் தெரியப்படுத்துங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் friends. Take care, tata, bye.